வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தமிழ் தேதியானது தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி நாலு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, ஆங்கில தேதி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். ஆகவே நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்திருந்து ஸ்நானம் செய்துவிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவில்களுக்கெல்லாம் சென்றுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் கோவிலுக்கு செல்லக்கூடிய நேரமானது அதிகாலை நான்கு மணி முதல் காலை ஆறரை மணிக்குள்ளாக சென்றுவிட்டு வீடு திரும்ப வேண்டும். இரண்டாவதாக இன்றைய தினம் திதித்வயம். திதித்வயம்னாக்க சிரார்த்த திதியில் திதித்வயம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதி மற்றும் தசமி திதியில் நமது குடும்பத்தில் யாரேனும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு இன்றுதான் கண்டிப்பாக வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகிய பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாளாக இருப்பதால் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் என்பது மனிதர்களுக்கு பீடை மாதமாக இருக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ளுமாறு அனைவரையும் மிக மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி நாலு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது ஏமந்த ருதோ. மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவமியாம் நவமி திதி பத்தொம்போது நாழிகை பதினேழு வினாடி பிற்பகல் இரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது திதித்வயம், அதாவது நவம்யாம் நவமி திதி மற்றும் தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக சூரிய வம்சாவளிகள், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி மற்றும் தசம்யாம் தசமி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி மற்றும் தசமி திதியில் ஆகிய இவ்விரு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும்.
காரணம் என்னவென்றால், அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாசம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் மற்றும் தசம்யாம் தசமி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி மற்றும் தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் இவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு இந்த கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம். இருபத்தைந்து நாழிகை எட்டு வினாடி, மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்.
அப்படி நாம் கொண்டாடிடுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மார்கழி மாதம் தனுர் மாதம் இருபத்தி நான்காம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.